அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போது ரிப்பன் பக்கோடா தான் செய்ய போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து எப்படி ரிப்பன் பக்கோடா பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Jas vlog. இப்போ நான் வந்து ரிப்பன் பக்கோடா பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இது கூட அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஜீரகம் இல்லை ஓமம் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை வெள்ளை எள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அப்புறம் பக்கோடா செய்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்ருக்குது. அதில் ஒரு கரண்டி எடுத்து இதில் சேர்த்துடலாம். சூடான எண்ணெயும் இதில் சேர்த்துடலாம். மாவில் சேர்த்துட்டு மாவில் எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து முறுக்குரல் வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பிழிஞ்சு விட்டாச்சு. நல்லா பொரியட்டும். ஒரு பக்கம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு மீதம் இருக்கிற மாவையும் நான் இதே மாதிரி நான் பிழிஞ்சு எடுத்துடுறேன். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் நம்ம வீட்டிலேயே சட்டுன்னு இது செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி, சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வீட்டிலேயே செஞ்சால் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நான் இப்போ எல்லா மாவையும் பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் இதமே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.